ரசிகர்கள் மத்தியில் நல்ல விதமான நிறைய ஹிட் சாங்களை கொடுத்து ஒரு இன்றும் ஒரு மெமரபிளான மூமெண்ட்டை, எவர் கிரீன் மூமெண்ட்டை உருவாக்குனவர் தான் வந்து ஹாரிஸ் மாமா என்று ரசிகர்களால் அழைக்கப்படுகிற harrisjayaraj அவர்கள். அவருக்கு சமீப பேட்டியில் ஒன்று ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து உலகில் வந்து ரொம்ப மோசமான ஒரு கெட்ட பழக்கம்னா அது போதை பழக்கம் இல்லைங்க, அதை விட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குதுன்னா அது லோன் வாங்குறது தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மேலும் அது குடி பழக்கமாக இருந்தாலும் சரி, சிகரெட் பழக்கமாக இருந்தாலும் சரி, அந்த பழக்கமெல்லாம் ஒரு பழக்கம் தான். அது தனிப்பட்ட நபரை மட்டும்தாங்க பாதிக்கும். ஆனால் லோன் வாங்கினீங்கன்னா உங்களை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றியுள்ள உறவுகளையும் கடுமையாக பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. கார் பங்களாவை விட அலாரம் வைக்காம நிம்மதியாக தூங்கி வாழும் வாழ்க்கை தான் ஆடம்பரமானதுன்னு சொல்லிக்கிறாரு. காரு பங்களா இது கூட மேட்டர் இல்லைங்க, நிம்மதியாக நம்ம தூங்கி எந்திர வாழ்க்கை தான் ரொம்ப அருமையான வாழ்க்கை. அதுக்காக நம்ம லோன் வாங்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு ஒரு சூப்பரான கருத்து சொல்லிக்கிறாரு. இது ரசிகர்கள் மத்தியில் வந்து விமர்சனத்தையும் எழுப்பியிருக்கிறது, நல்ல விதமான வரவேற்பையும் வாங்கியிருக்குது அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.